வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதாவது முத்துவை விட ஜாக்குலின் அதிகமாக ஓட்டு வாங்குறாங்களா, என்னது ஒரு லட்சமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இப்போவே 82,000 நெருங்கி இருக்காங்க ஜாக்குலின் அவர்கள். போன வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் முத்துக்குமரன் வாங்கிய ஓட்டுகளோட எண்ணிக்கை 82,000. ஆனால் இப்பொழுது வியாழக்கிழமை காலையில, வெள்ளிக்கிழமை காலையிலேயே 82,000 ஓட்டு வந்துருச்சு. இன்னொரு 20,000 வாக்குகள் கண்டிப்பா வந்துடும் அப்படிங்கிறது. ஏன்னா செவ்வாய் புதன் வியாழன் 3 நாள் தான் ஓட்டு வந்துருக்கு. இன்னும் ஒரு நாள்ல கண்டிப்பா 20-25,000 வாக்குகள் வாங்கிடுவாங்க. ஸோ 1,05,000 வாக்குகள் கிட்டத்தட்ட நெருங்கிடுவாங்க ஜாக்குலின் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். முத்துவுக்கு இணையாக வந்து வாக்குகள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதோட சாராம்சம் என்ன? ஸோ ஜாக்குலின் வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க, டாப் 3க்கு ஈஸியாக வந்துருவாங்க. ஒருவேளை ஜாக்குலின் முத்து, ஜாக்குலின் சௌந்தர்யா அப்படி கூட இருக்கலாம். இல்லை சௌந்தர்யாவும் ஜாக்குலின் ஈக்குவலாக இருக்கலாம், முத்து அதை விட கீழே கூட போகலாம். ஸோ வாக்குகளோட அந்த இது வந்து மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஸோ முத்துவுடைய வாக்குகள் வந்து குறையுமா அப்படிங்கிறது அவர் நாமினேஷன்ல வந்தாதான் தெரியும். நாமினேஷன்ல வர்றதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்களும் இருக்கு. ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே கைஸ், இது வந்து முத்துவுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அவருக்கு சமாளிக்க முடியல. அதாவது ஆண்கள் பெண்கள் அப்படி இருக்கும்போது ஓரளவுக்கு அப்படியே ஒரு மாதிரி தட்டி குட்டி ஓட்டிட்டு இருந்தார். இப்போ வந்து அவர் பெரிய கன்ஃபியூஷனுக்கு உள்ளாகி இருக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். ஏன்னா முத்துவுக்கான அந்த வாக்குகள் வந்து சரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சிலர் சொல்றாங்க. பட் நம்ம வந்து மண்டே அன்னைக்கு ஒரே ஒரு இது அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாக்குலின் வந்து ஓட்டிங்ல வந்து கண்டிப்பா முதலிடத்துல இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, விஷால் ரெண்டாவது இடம், இவங்க மூணாவது இடம், Anshita வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. இது மாதிரி மாறி மாறி வந்திருக்கு. அதே போல 10 பேர்ல வந்து நம்ம எதிர்பார்த்த 5 பேர் தான் கடைசியில இருக்காங்க. சத்யா, சிவகுமார், ரஞ்சித், இவங்க Anandhi and Jacqueline, sorry Sachana. So Sachana வந்து வெளியேற்றப்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழுது. முக்கியமா என்ன ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன், சாச்சனா அவர்களுக்கு மக்களால் வெறுக்கப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தனி தலைப்பாவே போடலாம். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஏன் மக்கள் வந்து சாச்சனாவை வெறுக்கிறார்கள்? விஜய் சேதுபதியோட அன்பு மகள் என்பதாலா என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தனியாவே நம்ம பேசுவோம். இப்போ ஓட்டிங் பார்த்துலாமா? ஏன்னா ஓட்டிங்ல வந்து நிறைய சம்பவங்கள் இருக்கு. அந்த சம்பவங்கள் எல்லாம் கோர்த்து ஒரு மாதிரி அதை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்ற விஷயங்கள் பேசுவோம். ஸோ ஓட்டிங் அடிப்படையில் இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு காலையில பார்க்கும்போது ஜாக்குலின் வந்து 22.84%, 81,817 ஓட்டு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 82,000 வாக்குகள் வச்சுக்கோங்களேன்.
இந்த 82,000 வாக்குகள் கடந்த வியாழக்கிழமை முடிவுல இதே அளவு தான் முத்து அவர்கள் வாங்கியிருந்தார் ஓட்டு. முத்துவோட ஓட்டா அப்படின்னு சொல்லாதீங்க, ஏன்னா முத்துவோட ஓட்டு கண்டிப்பா கிடையாது. ஆனா ஓட்டு எப்படி வந்துச்சு ஜாக்குலினுக்கு? ஸோ ஜாக்குலின் கடந்த முறை, கடந்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா 8.5% ஓட்டுல இருந்தாங்க. 8.5% 13 பேர் இருந்தாங்க. அப்போ முத்து இருந்தாரு, விஷால் இருந்தாரு, சௌந்தர்யா இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. பட் இந்த முறை வந்து ஜாக்குலின், விஷால் தான் இருக்காங்க. மற்றவங்க எல்லாம் கொஞ்சம் குறைவானவங்க தான். Anshita இருக்காங்க. Anshita 18% ஓட்டு வாங்குறாங்க. அன்ஷிதாவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு கண்டென்ட் கொடுத்ததுனால வாக்குகளே தவிர அடுத்த வாரம் அன்ஷிதாவுக்கு இந்த ஓட்டு வருமானு கேட்டால் ஒரு டவுட்ஃபுல் தான். ஏன்னா அன்ஷிதாவுக்கு ஏதோ ஒரு கேரளால இருந்து வாக்குகள் வருது அப்படின்னு சொல்றாங்க. பட் அன்ஷிதாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு சீசன் ஓட்டிங் தான். ஆனா ஜாக்குலின் வந்து நிச்சயமா வந்து ஒரு நல்ல ஓட்டு. அது ஒருவேளை சௌந்தர்யாவோட ஓட்டுகள் கூட ஜாக்குலினுக்கு விழுந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவுண்ட். ஸோ இப்போ முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்குலின், விஷாலு, அருண், தீபக், ஜெஃப்ரி இவங்க எல்லாம் வரும்போது, Anshita இவங்க எல்லாரும் வரும்போது என்ன ஆகும்னா அந்த வாக்குகள் வந்து நமக்கு தெரிஞ்சிடும் ஓட் பர்சன்டேஜ். பட் இப்போ வரைக்கும் நம்ம அறிவிச்சது என்னன்னா முத்துக்குமரன் வந்து வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி நான் அறிவிச்சிருக்கேன். அதுக்கு நான்கு காரணங்கள்லாம் கூட நம்ம சொல்லியிருக்கோம். என்ன காரணங்கள் அப்படின்னா, ரெட் கார்டு உள்ள அவர் வெளில போகக்கூடாது, ரெண்டாவது வந்து ஹெல்த் இஷ்யூல வெளில போகக்கூடாது, பெட்டி எடுத்துட்டு போகக்கூடாது, நான்காவது ரீசன் மொக்கையா விளையாடக்கூடாது. மொக்கையானா இப்ப இந்த சாசனாவோட சுத்திட்டு இருக்கிறது, அதுக்கப்புறம் என்னடா சும்மா போங்கடா அப்படின்ட்டு அவர் போய் சும்மா உட்காந்துருக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணாருன்னா அவருடைய வாக்குகள் சரிவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க சௌந்தர்யா, ஜாக்குலின்லாம் ஆக்டிவா விளையாட ஆரம்பிச்சாங்க. ரயன், ராணவ், Anshita அவங்களாம் ஆக்டிவா விளையாட ஆரம்பிச்சாங்க. ஸோ அவர் பின்னாடி இருந்து சும்மா தூண்டுகோலா இருந்தாருன்னா அது அவருடைய வாக்குகள் சரியும். ஒன்று இல்லை, ரெண்டே 2% தான் சௌந்தர்யாவுக்கும் முத்துக்குமரனுக்கும். ஸோ அந்த வாக்குகள் சரியா சரியா என்ன ஆகும், அவருடைய வெற்றி வாய்ப்பு குறையலாம். ஸோ இந்த 4 ரீசன் இல்லாமல் இப்போதைக்கு இருக்கிற மாதிரியே இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் தான் வெற்றியாளர் அப்படின்னு கூட நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து ஒரு முக்கியமான தருணம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இரண்டாவதாக இருப்பவர் வந்து Anshita. Anshita வந்து கிட்டத்தட்ட 66,442 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. 18.55% ரெண்டாவது இடம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அன்ஷிதாவுக்கு எப்படி வாக்குகள்னா, அந்த மண்டே அன்னைக்கு நைட்டு, சாரி டியூஸ்டே அன்னைக்கு நைட்டு பயங்கர ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாங்க ஜாக்குலினுக்கு. உடனே எல்லோரும் வந்து Anshita சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அந்த இயற்கை உபாதையின் காரணமா அந்த ஆட்டத்தை முடிக்க வேண்டியிருந்தது. பட் இன்னொரு விஷயத்தை கவனிச்சிங்களா, அதுக்கு அடுத்த நாள் வந்து மொக்கையா விளையாடினாங்க. ஸோ அதனால அன்ஷிதாவுக்கு அந்த வாக்குகள் வந்து பெருசா ஏறுற மாதிரி இல்லை. இப்போ 3% தான் ஜாக்குலினுக்கும் அன்ஷிதாவுக்கும். பட் அடுத்த வாரம் இப்படி இருக்குமான்னு கேட்டால் அன்ஷிதாவுக்கு அவ்வளோ வாக்குகள் இருக்காது. ஏன்னா அவங்க இந்த திரும்ப இந்த 2 நாள் கொஞ்சம் பேரை கெடுத்துட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆமா, விஷால் வந்து 13.8% ஓட்டு, 49,465 ஓட்டு, கிட்டத்தட்ட 50,000 ஓட்டு நெருங்குறாரு அப்படின்னாலும் விஷால் வந்து கண்டிப்பா டாப் 5ல இருப்பார். ஏன்னா Anshita வுக்கு வாக்குகள் குறையும், பட் இவர் கொஞ்சம் முன்னேறி வந்துடுவார். நான் தான் சொல்றேன், இன்னும் இவர் முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்குலின், விஷால், தீபக், ஜெஃப்ரி, இந்த 6 பேர் தான் இருப்பாங்க. பட் எனக்கு தெரியும் இந்த 6 பேர் தவிர வேற யாராவது டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிச்சா 7வது ஆளா அவங்க உள்ள நுழைவாங்க. ஸோ இதுல வந்து Anshita வா இவங்கெல்லாம் வருவாங்களா அப்படிங்கிறது வந்து நம்ம வாரங்கள் செல்ல செல்ல தான் பார்க்கணும். ஏன்னா 8வது வாரத்துல வந்து நம்ம ஒரு ஸ்டேஜ் ஆக முடியாது. வேற விசித்ராலாம் பார்த்தீங்கன்னா முதல்ல 3.5 லட்சம் 4 லட்சம் ஓட்டெல்லாம் வாங்கினாங்க போன வருஷம் இந்த 7வது 8வது வாரத்துலலாம். பட் என்னடா அது இல்லை 1 லட்சம் ஓட்டு வாங்குறதுக்கு திணறாங்களே அப்படின்னு பார்த்தேன். போன வருஷம்லாம் 7வது சீசன்ல அவ்வளோ ஓட்டுங்க, 2.5 லட்சம் ஓட்டு 3 லட்சம் ஓட்டெல்லாம் விழுந்துட்டு இருந்தது. பட் இப்போ என்ன பிக் பாஸ் பார்க்குற மக்களோட ஆர்வம் குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் கண்டென்ட் இல்லை அப்படின்னு. பட் இந்த வாரம் கண்டென்ட் நிறைய இருந்தது, பட் மக்களோட ஓட்டு போடுற எண்ணிக்கை வந்து அதிகமாகல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நாலாவதாக ரயன் இருக்காரு, 9.36% இருக்காரு, 33,534 ஓட்டு வாங்கியிருக்காரு. இதுவுமே சௌந்தர்யாவோட ஓட்டு மிக்ஸ் ஆயிருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. ரயன் வந்து இந்த 2-3 நாளா சூப்பரா விளையாடிட்டு இருக்காரு. இப்ப ராணவோட நடந்த சண்டையில அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், எல்லோ கார்டு கொடுக்கணும், வார்ன் பண்ணணும் அப்படின்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. பட் ரயன் தவறு பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அவரும் தவறு செய்திருக்கிறார். ஏன்னா ஒரு கோபத்துல ஒருத்தர் வார்த்தை விடும்போது இன்னொருத்தர் வார்த்தை விட்டா கண்டிப்பா அது தவறாகத்தான் முடியாது. யார் ஃபர்ஸ்ட் யார் செகண்ட் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கை ஓங்கிட்டு போனது அதெல்லாம் தப்பு தான். கண்டிப்பா மூடிக்கிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லி ஜாக்குலினை பார்த்து சொன்னார் ராணவ். அதை இன்னும் கோவப்படுத்தி சௌந்தர்யாவை கோவப்படுத்தி, அது உடனே சௌந்தர்யா ஜாக்குலின்னா என்ன கோவா கேங் மட்டமா விளையாடுறாங்க அப்படின்லாம் ஒரு பொருளியம் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. பட் அப்படி இல்லைங்க, அவங்களோட கேம் நல்லா இருக்கு. பட் ஏன்னா நீங்க உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னா அது எப்படி மாறும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வார்த்தைகள் சொல்றாங்க. பட் பார்ப்போம். ஸோ 5வது இடத்துல மஞ்சரி. நம்ம 4 நாட்களாக தொடர்ந்து ஓட்டு கேட்டோம் மஞ்சரிக்கு, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்ம கேட்டோங்கிறதுனால இல்லை, பட் மஞ்சரியும் ஓரளவுக்கு நல்லா விளையாடாங்க. 6.77%, 24,656 ஓட்டுல 5வது இடத்துல இருக்காங்க. சத்யா 6.27%, 22,457 ஓட்டு, 6வது இடம். ரஞ்சித் வந்து ஏழாவது இடம், 6.05%, 21,657 ஓட்டு. பட் ரஞ்சித் வந்து கொஞ்சம் நல்லா விளையாடலாம், அது ஏன் பிளான் பண்ண மாட்டேங்கிறாரு? நான் ஃபேட்மேன் இருந்தப்போ இந்த ஒரு வாரம் ஃபர்ஸ்ட் அடிச்சாரு பாருங்க ஒரு அடி, அந்த மாதிரி அடிக்கணும். அந்த அந்த எண்ணம் ஏன் அவருக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. பட் வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். 8வது இடம் வந்து சிவகுமார். இந்த வாரம் அமிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஆளு. 5.93%, 21,244 ஓட்டுல இருக்காரு. 9வது இடம் வந்து ஆனந்தி, 5.63%, 20,174 ஓட்டு. ஸோ சாச்சனா கடைசி இடத்துல இருக்காங்க, 4.78%, 17,120 ஓட்டு தான் போட்டிருக்காங்க இது வரைக்கும். ஸோ அன்அஃபிஷியல் படி தான் நிறைய எவிக்ஷன் இருக்கு அப்படின்னாலும் சில நேரங்களில் மாத்தி எடுக்கிறாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, கடைசி நாள் அவங்க ஓட்டை மாத்திடுவானுங்க தமிழ் கிறிஸ்ல. ஆனால் போன வாரமும் அப்படிதான் நடந்துச்சு. பட் இந்த வாரம் சாச்சனா தான் வெளியேறுவாங்க அப்படிங்கிறாங்க, அப்புறம் ஆனந்திங்கிறாங்க, அப்புறம் சிவகுமார்ங்கிறாங்க. இல்ல இல்ல டபுள் எவிக்ஷன், ரஞ்சித், சிவகுமார், ஆனந்தி, சாச்சனா, இந்த 4 பேர்ல யாரை எந்த ரெண்டு பேரை வேணா அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருதுங்க. ஸோ அதன் அடிப்படையில் யார் வெளியில போக போறா அப்படிங்கறத வந்து பொறுத்து வந்து பார்ப்போம். பட் இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பாருங்க. நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை அஃபிஷியல் ஓட்டிங், அன்அஃபிஷியல் ஓட்டிங் எல்லாம் பண்றோம். இன்று மாலை நம்ம ஓட் கவுண்டோட நமக்கு வந்து ஒரு அஃபிஷியல் ஓட்டிங் வரும். டிசி விளாக்ல ஒரு ஸ்பெஷல் ஓட்டு எண்ணிக்கை வந்து இன்று மாலை ஒரு 5 மணிக்கு நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை தான் நம்ம இன்னும் மேலும் மேலும் வளர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் விடைபெறுகிறேன். Thank you all and bye to everyone. Thank you so much.